வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/10/2025 இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு கேட்டால் காரூணியாவோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த காரூணியாவோட குழுக்களில் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா காரூணியை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் நான் குறிப்பாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இங்கே பாருங்கள், காரூணியோட ரிசல்ட் ஓல்டு ரிசல்ட்டை பாருங்கள், நமக்கு 265 சரியா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்து 961 சரிங்களா? அதுக்கு அடுத்தது கீழே பாருங்கள், நமக்கு 616. அதுக்கடுத்து கீழே பாருங்கள் 617. அதுக்கடுத்து கீழே பாருங்கள் 767. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்துட்டு வர நம்பர் என்னென்னா, அதனால தான் நான் காரூணியை பற்றி நம்ம திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன்னா, காரூணியா பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் ஆடுவாங்கங்கிற கணக்கு இருக்குது. அப்போ நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இந்த மாதிரியான நம்பர்கள் 7 வரலன்னா 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கூட நாளைக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன் கணக்கு. நாளைக்கு இப்படி தான் ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. 6ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கும் 6ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்கிறதுனால தான் நம்ம 1ஆம் நம்பர் தவிர்த்து 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அந்த 2 போர்டு பெண்டிங் நம்பரை கூட நமக்கு நாளைக்கு கனெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு இல்லாமல் கிடையவே கிடையாது. நீங்கள் நல்லா கவனம் பாருங்கள். 266 6, 916 61 6, 666 16, அதுலேயும் 66, அடுத்து 617 6, 761 6. அப்போ தொடர்ந்து 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு தொடர்ச்சியாக 1 2 3 4 5 5 ட்ராக்கு மேலே கொடுத்துட்டாங்க. அப்போ மறுபடியும் நமக்கு 5ஆம் நம்பரில் மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாங்கிற கணக்கில் தான் நான் எல்லாம் 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. ஏன்னா இது இப்படி தான் ஆடுவாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா? காரூணியா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் பெண்டிங் நம்பர் அப்படி தான் ஆடிக்கிறாங்க, அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்படி தான் ஆடுறாங்க. பட் அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 134 சரியா? கணக்கு வருதான்னு பாருங்கள். ட்ரையல் நம்பர் இப்படி தான் ஆடிருக்காங்க. 913, அடுத்து 727. இதுவும் நமக்கு 727 நமக்கு அதே மாதிரி தான் வருது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நம்ம சேர்த்துக்கணுமா இல்லையா? அப்போ 767. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ அதே வந்து நமக்கு 7ஆம் நம்பர் 2 7ஆம் நம்பர் கிடச்சிருச்சு பாருங்கள். 2 7 நம்பர் 4, இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 2, இப்போ 4 7 நம்பர் கிடச்சிருக்கு. அது போக ப்ளஸ் வந்து பெண்டிங் நம்பர்லேயே நமக்கு இந்த நம்பர்லேயே வந்து நமக்கு போன அடிக்கப்பட்ட ரிசல்ட்டே நம்ம தொடர்ச்சி 6ஆம் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடச்சி மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பர் கொண்டாந்து கொடுக்குறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் கணக்கில் எதாவது 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ஏன்னா நம்ம இப்போ அந்த ரிசல்ட்டை மட்டும் பொய் சொல்லாத இல்லையா? 6 ட்ரா நம்ம அடிக்கிறோம், 6 ட்ராவிலையும் நமக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா மறுபடியும் 7வது ட்ரா நமக்கு மாற்றுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க. ஏதாவது ஒரு சில நம்பர்கள் சேஞ்சஸ் இருந்தாலும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதே மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக பெண்டிங் நம்பர்லேருந்து வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரியா? அதே போல் நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வேத ஜோதிடத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு ராசி பலனுக்கும் முழுமையான ப்ரிடிக்ஷன் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நான் வந்து என்னுடைய அறிவுக்கு எட்டின அளவுக்கு நான் உங்களுக்கு சூப்பராகவே வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ராசி பலனுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து கோச்சார குரு பகவான் வந்து அதாவது நமக்கு அதிசாரமாக வந்து குரு பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அதனால் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்து பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஒரு 4-5 நாள் தான், அப்புறம் திரும்ப போயிடுவார்னு வைங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நமக்கு திரும்ப கடகத்தில் இருப்பார். திரும்ப மறுபடியும் நமக்கு இங்கேயே போயிடுவார், திரும்ப போயிடுவார், மிதுனத்துக்கே திரும்ப போயிடுவார். அப்படி போகும்போது நமக்கு சில சில மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதையும் நம்ம பார்த்து தான் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னென்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு ஆடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலுக்கு வந்துடுவோம். சரியா? அப்போ A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 12, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, சி போர்டில் 19. சரியா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 6, பி போர்டில் 7, சி போர்டில் 15. ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டுனால ஒரு போர்டு 15 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது, பார்க்கலாம். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 62, பி போர்டில் 9, சி போர்டில் 7. கிட்டத்தட்ட வந்து 62ங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுலேயும் வந்து இன்றைக்கி மூணாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு சி போர்டில். சரியா? அப்போ நம்ம அதை எடுத்துடலாம். அப்போ வந்து நமக்கு இந்த 2 போர்டு போய்ட்டு ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் நிற்கிது. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 2 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 23 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 9 நாளாக பெண்டிங்கு. நாளையோட சேர்த்து தான் நாலாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் வரும். நாலாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, ஆமாம், ஆல்மோஸ்ட் 4 நம்பர் வந்துருச்சு. அப்போ வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. அப்போ வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? 1 2 3, இன்னையோட சேர்த்திங்கன்னா 4 நாள் ஆச்சு. ஓகேவா? 4 நாள் தான் ஆச்சு. தப்பாக எழுதிட்டுருக்கோம். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 45, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு 5, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கடுத்தபடி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 13, பி போர்டில் 4, சி போர்டில் 23, 2 போர்டுமே பெண்டிங். எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் சொன்னேன், இப்போ ஆறாம் நம்பர் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரதுனால இவங்க மட்டும்தான் ஆறாம் நம்பர் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. karunya மட்டும்தான் அதிகமாக ஆறாம் நம்பர் எடுத்து ஆடிக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு 1.5 மாதமாக ஆறாம் நம்பர் இல்லாமல் ஆடுறதே இல்லை. அது மாதிரி மறுபடியும் ஆறாம் நம்பர் வச்சு ஆடுனாங்கன்னா மறுபடியும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன்னா மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 13, 3, பி போர்டில் வந்து நமக்கு 7, சி போர்டில் வந்து நம்ம 1. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரேண்டமாக அடிக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா இது எப்படி வந்துச்சு, இது எப்படி வரும்னு கேட்குறேன். சும்மா ரேண்டமாக அடிக்கிறாங்க ஒரு கம்பெனிக்காரங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது எப்படி வரும்? சாத்தியமே இல்லாது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பரை ஃபாலோ பண்ணுறதுனால மட்டும்தான் இது நடக்குமே தவிர மற்றபடி ரேண்டமாக அடித்தா ஒரே மாதிரி ரிசல்ட்டு வரவே வராது. தலைகீழாக நின்னாலும் வராது. சரியா? 100 ட்ரா ஆனாலும் 100 ட்ரா ஒரே மாதிரி வராது. அதுலேயும் முதல் ப்ரைஸ் மட்டும் ஏன் 265, 961, 616, 617, 767 எப்படி வந்துச்சு? முதல் ப்ரைஸ் ஒரு கோடிக்கு மட்டும் எப்படி வந்துச்சு?
அதை நீங்கள் யோசிக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? சும்மா ரேண்டமாக அடிக்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது, சாத்தியக்கூறே கிடையாது. சரிங்களா? அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வந்து சாத்தியம். இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பர்னால் அந்த குறிப்பிட்ட நம்பர் தான் அடிக்கிறாங்கிறதுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த சான்று. சரிங்களா? அதனால தான் நான் திரும்ப பதிவு பண்ணுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் அதே தான். உங்களுக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 20, பி போர்டில் 30, சி போர்டில் வந்து நமக்கு 7. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 10, சி போர்டில் 20. 0 பொறுத்த வரைக்கும் 0 எவ்வளோ 24, 19, 4 இவ்வளோ தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சேம் டைம் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் வந்து நமக்கு ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, இது மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 340, 357, 753, 375, 573, 576, 675, 563, 637, 376, 653, 765. சரியா? இந்த மாதிரி தான் நமக்கு வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், ஒரு சில நம்பர்கள் இன்னமும் பெஸ்ட்டாகவும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில பர்டிகுலர் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக மேட்ச் ஆகுது, பார்க்கலாம். அடுத்து ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 35, 75, 75, 53, 37, 73, 67, 67, 57, 56, 63, 65, 76, 75, 36, 35. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன நமக்கு இன்றைக்கி 913. இந்த 913க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரியா? நெக்ஸ்ட் வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அடுத்து 7ஆம் நம்பர், அடுத்து 6ஆம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா 9க்கு 3 மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகும். 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமா? சூப்பராக மேட்ச் ஆகும். 3ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர். அடுத்து 9க்கு 5, 1க்கு 5, 3க்கு 5 பெஸ்ட்டு. அடுத்து வந்து 9க்கு 7, 1க்கு 7, 3க்கு 7 அடுத்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9க்கு 6, 1க்கு 6, 3க்கு 6 ரொம்ப பெஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும்.